ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 5 தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் 36. யக்ஷக்ஷுராசீத்தரணேர்தேவயானம் த்ரயீமயோ பிரம்மண ஏஷ திஷ்ண்யம் துவாரம் ச முக்தேரமிருதம் ச மிருத்யுஹ பிரசீதத்தாம் ந ச மகாவிபூதிஹி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். யத் எது, சக்ஷு கண், ஆசித் ஆகியது, தரணி சூரியதேவன், தேவயானம் தேவர்களின் விடுதலை பாதைக்குரிய அதிதேவதை, த்ரயீமய வேத அறிவின் கர்மகாண்ட பகுதியில் வழிபடுவதற்காக, பிரம்மண பரமசக்தியத்தின், ஏஷ இந்த, திஷ்ணியம் தன்னுணர்வுக்குரிய இடம், துவாரம் ச அத்துடன் வாயிலாகவும், முக்தே முக்திக்கான, அமிர்தம் நித்திய வாழ்விற்குரிய வழி, ச அத்துடன், மிருத்யு மரணத்திற்கான காரணம், பிரசீததாம் அவர் திருப்தியடைவாராக, ந எங்கள் மீது, ச அந்த முழுமுதற் கடவுள், மகாவிபூதி சர்வ சக்தி படைத்தவரான. டிரான்ஸ்லேஷன். அர்ச்சிராதி வர்த்ம என்று அழைக்கப்படும் முக்தி மார்க்கத்தை சூரிய தேவனே கவனிக்கிறார். அவரே வேதங்களை அறிவதற்குரிய முக்கியமான மூலமாவார். பரம சத்தியத்தை வழிபடுவதற்குரிய இடமாக இருப்பவரும் அவரே. அவரே முக்திக்குரிய வாயிலாக இருக்கிறார். மேலும் அவரே நித்திய வாழ்விற்குரிய மூலமாகவும் மரணத்திற்குரிய காரணமாகவும் இருக்கிறார். சூரிய தேவன் பகவானின் கண்ணாவார். பரம ஐஸ்வர்யங்களை கொண்டவரான அந்த பரமபுருஷ பகவான் எங்களிடம் திருப்தியடைவாராக. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சூரிய தேவன் தேவர்களில் முக்கியமானவராக கருதப்படுகிறார். பிரபஞ்சத்தின் வடக்கு புறத்தை கவனிக்கும் தேவராகவும் அவர் கருதப்படுகிறார். வேதங்களை புரிந்து கொள்வதற்கு அவர் உதவுகிறார். பிரம்ம சம்ஹிதையில் பிரம்மா பின்வருமாறு கூறுகிறார்.
யக்ஷக்ஷுரேஷ சவிதா சகல கிரகாணாம் ராஜா சமஸ்த சுரமூர்த்திரசேஷ தேஜ யஸ்யாக்ஞயா பிரமதி சம்பிரத காலச்சக்ரோ கோவிந்தம் ஆதிபுருஷம் தமகம் பஜாமி. எல்லையற்ற பிரகாசமுடைய சூரியனே கிரகங்களுக்கெல்லாம் அரசனும் நல்லாத்மாவின் பிரதிநிதியும் ஆவார். சூரியன் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் கண்ணை போன்றவர் ஆவார். அந்த பரமபுருஷ பகவானின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்தே சூரிய தேவன் காலச்சக்கரத்தின் மீதேறி தமது பிரயாணத்தை நிறைவேற்றுகிறார். அத்தகைய கோவிந்தனை, ஆதி புருஷனை நான் வணங்குகிறேன் என்பதே பிரம்மா கூறிய இந்த பிரம்ம சம்ஹிதை ஸ்லோகத்தின் பொருளாகும். சூரிய தேவன் உண்மையாகவே பகவானுடைய கண்ணாவார். பகவான் பார்த்தாலன்றி எவராலும் பார்க்க முடியாது என்று வேத மந்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. சூரிய ஒளி இல்லையென்றால் எந்த கிரகத்திலுள்ள எந்த ஜீவராசியாலும் காண முடியாது. ஆகவே சூரிய தேவன் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் கண்ணாக கருதப்படுகிறார். அது இங்கு யக்ஷக்ஷுராசித் என்ற சொற்களாலும் பிரம்ம சம்ஹிதையில் யக்ஷக்ஷுரேச சவிதா என்னும் சொற்களாலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. சவிதா என்னும் சொல் சூரிய தேவனை குறிக்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 5 தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் 36 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.